நமது அதிபன் தொலைக்காட்சியை பார்வையிட்டமைக்கு மிக்க நன்றி. செழுமையான பாரதம் வலிமையான மக்கள் என்ற வாக்கியத்திற்கு இணங்க நமது அதிபன் தொலைக்காட்சி.
பாலைவனத்தில் கார் கவிழ்ந்ததில் தெலுங்கானாவை சேர்ந்த இளைஞர்கள் இரண்டு பேர் பலி. அந்நாட்டில் உள்ள தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் அவர் ரூபா அல் காலி பாலைவனத்தின் வழியாக சக ஊழியருடன் வழக்கமான வேலையாக காரில் பயணம் செய்தார். அப்போது கார் ஜிபிஎஸ் சேவையை இழந்ததால் பாதையை மாற்றி இருவரும் பாலைவனத்தில் சிக்கிக் கொண்டனர். காரில் எரிபொருள் தீர்ந்து போனதால் அங்கிருந்து நகரை அடைய முடியவில்லை. சுமார் ஐந்து நாட்களாக வெயிலில் தண்ணீர் இல்லாமல் இறந்தனர். கொல்கத்தா பெண் மருத்துவர் கூட்டு பலாத்காரம் செய்யப்படவில்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ராவின் கருத்து அதிர்ச்சி. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகார் அரசு மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி முரண்பட்ட கருத்தை தெரிவித்துள்ளார். பெண் மருத்துவர் கூட்டு பலாத்காரம் செய்யப்படவில்லை என்றும் அவரது எலும்புகள் உடைக்கப்படவில்லை என்றும் மஹுவா மொய்த்ரா கூறினார். இந்தியாவின் ராணுவ உபகரணங்கள் ஏற்றுமதி கடந்த பத்து ஆண்டுகளில் முப்பது மடங்கு அதிகரிப்பு. இந்தியாவின் ராணுவ உபகரணங்கள் ஏற்றுமதி கடந்த பத்து ஆண்டுகளில் முப்பது மடங்கு அதிகரித்துள்ளது. இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து நிதியாண்டின் முதல் மூன்று மாதங்களில் இந்தியாவின் ராணுவ ஏற்றுமதி சுமார் எழுபத்தெட்டு சதவீதம் உயர்ந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. குறிப்பாக கடந்த ஆண்டு மட்டும் ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தாறு கோடி மதிப்பிலான வெடிமருந்துகள் மற்றும் வெடிபொருட்களை ஏற்றுமதி செய்து ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிஸ் போர்டு சாதனை படைத்துள்ளது. சமீப காலமாக ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு மற்றும் ஆசியா பசிபிக் நாடுகள் தங்கள் இராணுவத்தை மேம்படுத்தி வருகின்றன. மேற்கத்திய நாடுகளின் இராணுவ தளவாடங்கள் மிகவும் விலை உயர்ந்ததாக இருப்பதால் இந்த நாடுகள் இந்தியாவிடமிருந்து மலிவான தரமான பொருட்களை வாங்குகின்றன. குறிப்பாக இந்த நாடுகளுக்கு வேகமான ரோந்து கப்பல்களை இந்தியா தயாரித்து வழங்கி வருகிறது. மதுக் கொள்கை வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நீட்டிப்பு. டெல்லி மதுபான கொள்கை மீறல் வழக்கில் கெஜ்ரிவால் ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் வீடியோ மூலம் ஆஜர்படுத்தப்பட்டார். மதுபான கொள்கை ஊழலில் கிடைத்த பணத்தில் ஆம் ஆத்மி கட்சி கோவா சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட்டதாக சிபிஐ தரப்பில் வாதிடப்பட்டது. அந்த வகையில் கோவாவில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளருக்கு தலா தொன்னூறு ரூபாய் லட்சம் கொடுத்துள்ளதாகவும் இதற்கு சாக்குப்போக்கு இருப்பதாகவும் சிபிஐ தரப்பில் வாதிடப்பட்டது. இந்த வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை செப்டம்பர் மூன்று தேதி வரை நீட்டித்த நீதிபதி அன்றைய தினம் கூடுதல் குற்றப்பத்திரிகை பரிசீலிக்கப்படும் என்று கூறினார். பிரதமர் மோடி அடுத்த மாதம் முதல் வாரத்தில் சிங்கப்பூர் செல்ல உள்ளதாக தகவல். பிரதமர் மோடி வருகையையொட்டி இந்தியா மற்றும் சிங்கப்பூர் அமைச்சர்கள் இடையே இரண்டாவது வட்டமேஜை மாநாடு நடைபெற்றது. இதில் இந்திய தரப்பில் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், பியூஷ் கோயல், அஸ்வினி வைஷ்ணவ், சிங்கப்பூர் தரப்பில் துணை பிரதமர் கான் கிம் யாங், அமைச்சர்கள் விவியன் பாலகிருஷ்ணன், கே சண்முகம், ஜோசபின் டியோ ஆகியோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நாடு முழுவதும் இருபத்தைந்தாயிரம் கோடிக்கு மேல் வர்த்தகம்.
நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி அவர்களது வீட்டில் உள்ள சிறு குழந்தைகள் கிருஷ்ணர், ருக்மணி வேடமணிந்து மகிழ்ந்தனர். கிருஷ்ணர் அவர்களின் வீட்டிற்குச் சென்று அவர்களை ஆசீர்வதிப்பார் என்பது நம்பிக்கை. இந்நிலையில் இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் எம் பி பிரவீன் கண்டேல்வால் கூறியதாவது: கிருஷ்ண ஜெயந்தி விழாவுக்காக பூக்கள், இனிப்புகள், அலங்கார பொருட்கள் வாங்க பொதுமக்கள் இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ளனர் என்றார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.